aaha kalyanam சீரியல்ல டாக்டர் அழகி பாப்பாவை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே நான் போலீஸை வர வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அழகி பாப்பாவோட சத்தம் கேக்குது. கடைசியில அழகி பாப்பா ஸ்விம்மிங் பூல்ல கப்பல் விட்டு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் ஆண்டி வந்த உடனே டாக்டர் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா போயிட்டு டாக்டரை பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறாங்க. பாப்பாவை காணோம் அப்படின்ன உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே 2 நாள் டைம் கொடுத்துட்டேன், நீங்க யாரும் இந்த குழந்தையோட அப்பான்னு ஒத்துக்கவே இல்லை, இன்னும் ஒரு 4 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள நீங்களா ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா விட்டுறேன், அப்படி இல்லைன்னா உங்க எல்லாருக்குமே நாங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தே கிளம்பிடுறாங்க நம்ம டாக்டர். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் பாப்பா கிட்ட வந்து ரொம்பவுமே அன்பா விளையாட ஆரம்பிக்கிறாப்புல. ஏன்னா அந்த டாக்டர் கிட்ட தன்னை பத்தி சொல்லல இல்லையா, ஏன்னா பயமுறுத்தி இருந்தாப்புல இல்லையா கௌதம். ஆனா டாக்டர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லல. இதனால அழகி பாப்பாவை கௌதம்க்கு ரொம்பவுமே பிடிச்சிடுது. காரு பொம்மைலாம் வாங்கி கொடுத்து அந்த பாப்பாவோட விளையாட ஆரம்பிக்கிறாப்புல. அதே மாதிரி வந்து இங்க சூர்யா மகா கிட்ட போயிட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ ஏத்துக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. மகா இருந்துகிட்டு இங்க என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீங்க உங்க காரியத்துல கண்ணா இருக்கீங்களே, அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்க போயிட்டு அழகி பாப்பா கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை ஃப்ரெண்டா ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அழகி பாப்பா கிட்ட எப்படியாச்சும் ஃப்ரெண்ட் ஆயிடணும் அப்படின்னு சூர்யா வந்து பார்த்தா, இங்க அழகி பாப்பா எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க மாதிரி மேக்கப் போட்டுவிட்டு விளையாண்டுகிட்டு இருக்கு. அங்க சூர்யாவும் வந்து மாட்டிக்கிறாப்ல. கடைசியில சூர்யாவுக்கும் அந்த பாப்பா மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கு. இன்னிய எபிசோட்ல இப்படியே ஃபன்னா முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.